கோவில் போனாலே மூன்று முறை சுத்துறோமே, அது எதுக்குன்னு யோசிச்சிங்களா? இந்திய பாரம்பரியத்தில் கோவிலுக்கு செல்வது தரிசனம் மட்டும் அல்ல, அதனை சுற்றி வருவதும் மிக முக்கியமான வழக்கமாகும். இந்த நடைமுறையை பிரதட்சிணை என்கிறார்கள். குறிப்பாக மூன்று முறை சுற்றுவது ஒரு சிறப்பு வழக்கம் என அனைவரும் அறிந்ததே. இதன் பின்னால் ஆழமான ஆன்மீக அர்த்தங்களும் நன்மைகளும் உள்ளன. முதலில் கோவிலின் கருவறையில் இருக்கும் தெய்வம் மிகுந்த ஆன்மீக சக்தியை வெளிப்படுத்துகிறது. அந்த சக்தி கருவறையை சுற்றி முழு கோவில் வளாகத்திலும் பரவியிருக்கும். மூன்று முறை சுற்றுவதன் மூலம் அந்த சக்தியின் பூரண ஆசீர்வாதத்தை பெறலாம் என்பது நம்பிக்கை. மூன்று முறை சுற்றுவதற்கான காரணம் இந்து சமயத்தின் திருமூர்த்தி கொள்கையில் உள்ளது. முதல் சுற்று படைப்பின் அடையாளமான பிரம்மாவுக்காக, இரண்டாவது சுற்று பராமரிப்பு சக்தியான விஷ்ணுவுக்காக, மூன்றாவது சுற்று அழிப்பு மற்றும் மாற்றத்தின் சக்தியான சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்படுகிறது. மேலும் மூன்று முறை சுற்றுவது உடல், மனம், ஆன்மா எனும் மூன்று நிலைகளையும் சுத்திகரிக்கும் செயலாக கருதப்படுகிறது. கோவிலை சுற்றும் போது மனதில் மந்திரம் அல்லது நாமம் உச்சரிப்பது மனதை ஒருமுகப்படுத்தி ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது கோவிலை சுற்றி மெதுவாக நடப்பது உடலுக்கு நல்ல உடற்பயிற்சியாகும். இது இரத்த ஓட்டத்தை சீராக்கி மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. குறிப்பாக கோவில் சூழல் தூய்மையான காற்று மற்றும் அமைதியான சூழலாக இருப்பதால் மனம் புத்துணர்ச்சி பெறும். பிரதட்சிணை என்பது என் வாழ்க்கையின் மையம் இறைவன் என்பதை வெளிப்படுத்தும் ஆன்மீக செயல். தெய்வத்தை மையமாக வைத்து வாழ்வது என்ற நம்பிக்கையை இந்த நடைமுறை வலியுறுத்துகிறது. மேலும் மூன்று முறை சுற்றுவது என்பது ஒரு சின்னம் மட்டுமல்ல, அது தெய்வ அருளையும் வாழ்க்கையின் சமநிலையையும் உள்ளார்ந்த அமைதியையும் தரும் வழியாகும். இது பக்தியின் ஆழத்தை வெளிப்படுத்தும் ஒரு சிறப்பு தருணமாகும். அதனால்தான் முன்னோர்கள் இந்த வழக்கத்தை பரம்பரையாக தலைமுறைகளுக்கு கொடுத்து வைத்துள்ளனர். கோவிலுக்கு செல்வோர் மூன்று முறை சுற்றும் போது அதன் ஆன்மீக அர்த்தத்தையும் மனதின் ஆழத்தில் உணர வேண்டும் என்பதே அந்த மரபின் நோக்கம். நாம் சாதாரணமாக நினைத்து கொண்டிருந்த உன் கோவிலை சுற்றி வருவதால் என்ன இருக்க போகிறது என்று. ஆனால் இதை கேட்கும் போதுதான் தெரிகிறது, முன்னோர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயத்திற்கும் பின்னால் பல காரணங்கள் இருந்திருக்கிறது என்று. அதனால் நாம் செய்யும் ஒவ்வொன்றையும் எதற்காக செய்கிறோம் என்று தெரிந்து செய்தால் மன நிம்மதி கிடைக்கும்.